Hi friends, welcome to Rukmani Illam. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது ராகி முருங்கைக்கீரை போட்டு அடை செய்ய போகிறேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கோ இல்லை ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்கோ நம்ம பசங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம். ரொம்ப ஹெல்த்தியான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் கூட. ஸோ ஃபஸ்ட்டு நம்ம அதுக்காக ஒரு பத்து காஞ்ச மிளகாய் எடுத்திருக்கேன். நம்ம காரத்துக்கு தேவையான அளவுக்கு எடுத்துக்கலாம். கூடவே நாலு பல் பூண்டு, ஒரே கொஞ்சம் ஒரு ஸ்பூன் பெருஞ்சீரகம் சேர்த்து நல்லா மிக்சியில் அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நான் ரெண்டு கப் ராகி மாவு எடுத்திருக்கேன். அது கூட ஒரு வெங்காயம் நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கிட்டு, அது கூடவே முருங்கைக்கீரையும் நல்லா ஒரு கப்பு எடுத்துருக்கேன். அது நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். கட் பண்ணி சேர்த்துக்கிட்டிங்கன்னா பசங்க அதை தனியாக எடுத்து வைக்க மாட்டாங்க. ஸோ அதனால் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்ச மசாலா சேர்த்துக்கிட்டு கூடவே உப்பு சேர்த்து நம்ம நல்லா பிசைஞ்சிக்கலாம். கொஞ்சமாக தண்ணி விட்டு தண்ணி விட்டு சேர்த்துக்கலாம். இந்த மசாலா வந்து பார்த்திங்கன்னா சில பேர் முரு காஞ்ச மிளகாய் முழுசாக அப்படியே கூட நம்ம செய்யலாம். தாளித்து கொட்டி அதுக்கப்புறம் காஞ்ச மிளகாய் அப்படியே சேர்த்துலாம் செய்வாங்க. பட் என்ன பண்ணால் பசங்கள்லாம் தனித்தனியாக எடுத்து வச்சுருவாங்க, அதுவும் நல்லா இருக்காது. பட் இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்களேன், ரொம்ப சூப்பராக இருந்துச்சு, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அந்த பூண்டு ஃப்ளேவர் பிடிக்கிறவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். பட் பெருஞ்சீரகம் வந்து நல்லா வந்து ஜீரண ஜீரணம் பண்ணும் நமக்கு, அதனால பெருஞ்சீரகம் சேர்த்துக்கிட்டேன். ஸோ இந்த மாதிரி செஞ்சால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு சைட் டிஷ் வந்து தட் சட்னி கூட தேவைப்படாது உங்களுக்கு, நம்ம அப்படியே சாப்பிட்டுடலாம். இந்த அளவுக்கு சப்பாத்தி மாவு மாவு அளவுக்கு நம்ம பிசைஞ்சிக்கலாம். பிசைஞ்சிக்கிட்டு நம்ம பாட் பாட்டாக இது ஒரு நா எத்தனை நமக்கு என்ன சைஸ் வேணுமோ அந்த அளவுக்கு பாட் பாட்டாக பிரித்து வச்சுக்கலாம். இப்போ நான் வந்து தோசைக்கல் வந்து இரும்பு கல் தான் வைக்க போகிறேன். நம்ம நான்ஸ்டிக்லாம் வச்சிங்கன்னா நம்ம கை பொறுக்கிற அளவுக்கு சூடு தாங்காது. அது ஆக்சுவலாக வந்து இது வாழை இலையில் நீங்கள் தட்டினீங்கன்னா ரொம்ப ஈஸியாக தட்டி போட்டு அழகாக நம்ம கல்லில் போடலாம். வாழை இலை இப்போ என்கிட்ட இல்லை. பிளாஸ்டிக்கில் தட்டு தட்டி போடலாம். ஃபஸ்ட்டு பிளாஸ்டிக்கில் தட்டி போடும் போது அதில் ஹீட் வந்து நம்ம எடுக்கும் போது திருப்பி அந்த ஹீட்டு பட்டுச்சுன்னா அது பிளாஸ்டிக் வேண்டான்னு நான் யோசித்து நான் பிளாஸ்டிக்கில் பண்ணல. பிளாஸ்டிக் அவாய்ட் பண்ணுறது ரொம்ப நல்லது. நம்ம வந்து கல்லை நல்லா மீடி ஸ்லோவில் வச்சுக்கணும், சிம்மில் வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து லைட்டாக கையை தண்ணி நனைச்சி நனைச்சி நீங்கள் தொ தட்டினிங்கன்னா உங்களுக்கு ஹீட்டே தெரியாது. அதுக்கப்புறமா நம்ம ஹீட் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். இந்த அளவுக்கு நம்ம நல்லா தட்டிக்கலாம். தட்டிட்டு சுற்றி எண்ணெய் ஊற்றி இப்போ நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சு இது குக் பண்ணிக்கலாம். நல்லா ரெண்டு பக்கமும் திருப்பி விட்டு நல்லா மொறு மொறுன்னு நல்லா ஸ்லோவில் வச்சு வேக வச்சிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும், ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். முருங்கைக்கீரை பசங்களுக்கும் ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு ஒன்று சாப்பிட்டா கூட இது போதும். ஈவினிங்கோ இல்லை மார்னிங்கோ நம்ம இதை ஈஸியாக செஞ்சு கொடுத்துடலாம். அவ்வளோதான். நெக்ஸ்ட்டு நம்ம வந்து தட்டும் போது இதை எடுத்து முடிச்சதுக்கப்புறம் நம்ம தட்டும் போது என்ன பண்ணணும்னா, தோசைக்கல் ஹீட்டாக இருக்கும் இல்லையா? ஸோ நல்லா சிம்மில் வச்சுட்டு கொஞ்சமாக தண்ணி தெளித்து விட்டுருங்க. தண்ணி தெளித்து விட்டதுக்கப்புறம் அது சூடு கம்மியாயிடும். அப்போ லோ ஃப்ளேமில் இருக்கட்டும். இப்போ சூடு நல்லா கம்மியாக இருக்கும். நெக்ஸ்ட்டு தேய்க்கும் போது நம்ம கைக்கு வந்து சூடாகாது. அதுக்காக தான் நான் இது காமிச்சேன். அவ்வளோதான், சூப்பரான ராகி முருங்கைக்கீரை அடை ரெடி. நீங்களும் செஞ்சு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். Thank you.